ranipet நகராட்சியில் தனியார் பங்களிப்பு நிதி எழுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் எண்பத்தி நான்கு உயர்கோபுர மின்கம்பங்களுடன் நூற்று அறுபத்தி எட்டு எண்ணிக்கையிலான நூற்று ஐம்பது வாட்ஸ் எல்இடி மின் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளதை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். ராணிப்பேட்டை நகராட்சியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ஆற்காடு மேம்பாலம், அதாவது ராஜேஸ்வரி திரையரங்கம் முதல் கிருஷ்ணகிரி trunk road, Gandhi road, R R road, Kellys road, M B T road, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரையில் Parryware Roca Bathroom Products Private Limited மற்றும் கோரமண்டல் இன்டர்நேஷனல் பிரைவேட் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களின் சமூக பங்களிப்பு நிதி எழுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் எண்பத்தி நான்கு உயர்கோபுர மின்கம்பங்களுடன் நூற்று அறுபத்தி எட்டு எண்ணிக்கையிலான நூற்று ஐம்பது வாட்ஸ் எல்இடி மின் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் ஆர் காந்தி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா, நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத், துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா, நகராட்சி ஆணையாளர் பிரீத்தி, நகராட்சி பொறியாளர் பரமுராசு, Parryware Roca Bathroom Products Private Limited நிறுவனத்தினர் பார்த்திபன், ஆதித்யன், கோரமண்டல் இன்டர்நேஷனல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தினர் ஸ்ரீனிவாசன், சரவணன், ராஜேஷ் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.